Praise the Lord. இந்த ஏழாவது நாளிலும் இந்த சிலுவை தியானத்துல தெய்வீக சுகத்தை பற்றி தியானித்துக் கொண்டிருக்கிறோம். என்னோடு இணைந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்துல வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த சேனலை, இந்த வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட போகிறீர்கள். தொடர்ந்து இந்த சேனலில் வர எல்லா சத்தியங்களையும் கேட்டு ஆசீர்வதிக்கப்பட சப்ஸ்கிரைப் பண்ண உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தெய்வீக சுகம். தேவன் நாம் ஒவ்வொருவரும் சுகமாக இருக்கணும்னு விரும்புகிறார். இதுல நமக்கு சந்தேகமே இருக்கக்கூடாது. பல நேரங்களில் வியாதி நமக்கு நார்மல் ஆயிடுச்சு. வியாதி பலவீனம் அப்படின்றது சாதாரணமாகிவிட்டதுனால நம்முடைய எண்ணத்திலே வியாதி எதிர்பார்க்கிறோம். இந்த நாட்களில் நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு நான் சொல்றேன், தேவ பிள்ளைகள் சுகத்தை எதிர்பாருங்கள், ஆரோக்கியத்தை எதிர்பாருங்கள். நமக்கே தெரியாம நம்முடைய மனதுல நிறைய எதிர்மறையான எண்ணங்களும் தப்பான மனநிலைகளும் உருவாகிறது. நம்ம மைண்ட்லேயே சிலதை நினைச்சுக்கிட்டோம், எனக்கெல்லாம் சுகமாகுமா, ஆண்டவர் சுகப்படுத்துவார்னு தெரியும், என்னையெல்லாம் சுகமாக்குவாரா அப்படின்னு சொல்லி சில நேரங்களில் நம்முடைய மனதுல சந்தேகங்கள். அது எப்படி இருந்திருக்கலாம் அப்படின்னா, நம்ம கேட்ட போதனைகள்னால ஒருவேளை ஆண்டவர் ஒரு சிலரை சுகமாக்குவார், ஒரு சிலரை சுகமாக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி நம்முடைய மனதிலே நம்ம ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி நம்பிட்டு இருப்போம், ஆண்டவர் என்னெல்லாம் சுகமாக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி. ஒரு சில நேரங்களில் நம்மை சுற்றி நடக்கிற சம்பவங்களை பார்க்கும்போது சில நேரங்களில் சிலர் சுகமாயிருவாங்கன்னு எதிர்பார்த்திருப்போம், அவங்க சுகமாயிருக்க மாட்டாங்க. அதனால நம்ம நினைச்சிருவோம் எல்லாருக்கெல்லாம் சுகம் கிடைக்காது அப்படின்னு சொல்லி. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ், தனிப்பட்ட விதத்துல அவர்களுடைய சரீரத்துல பலவீனம் இருக்கிறதுனால அவங்க பார்த்தீங்கன்னா பலவீனத்தின் மேல சுகத்தை அவங்க எதிர்பார்க்காம பலவீனத்தையே நம்பி இப்படிதான் வாழணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிருப்பாங்க. ஸோ இன்றைக்கு இந்த வீடியோல தெய்வீக சுகத்தை நீங்கள் ஏன் எதிர்பார்க்க வேண்டும் என்கிற ஒரு காரணத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஒரு பகுதியை நம்ம வாசிக்கலாம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரத்தின் முதல் 3 வசனங்களை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். அவர் மலையிலிருந்து இறங்கின போது திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்றார்கள். எப்பவுமே பைபிள் படிக்கும்போது உங்களுடைய கற்பனையை பயன்படுத்தி அதை அப்படியே படமா பார்க்க ஆரம்பிங்க. அவர் மலையிலிருந்து இறங்குகிறார், திரளான ஜனங்கள் அவரை பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் வந்து அவரை பணிந்து, ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்றான். அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் அவரிடத்தில் வந்தான். இன்னைக்கு நமக்கு இது ஒரு வசனமா நம்ம படிக்கிறோம், குஷ்டரோகி இயேசுகிட்ட வந்தான் அப்படின்னு. ஆனா அன்றைய காலகட்டத்துல அந்த கலாச்சாரத்துல ஒரு குஷ்டரோகி ஊருக்குள்ள வரக்கூடாது, அவர்கள் தீட்டானவர்கள். குஷ்டரோகத்தினால ஒருத்தங்க பாதிக்கப்பட்டிருப்பாங்கன்னா அவங்க ஊருக்கு வெளியே தான் இருக்கும், அவங்களுக்கு சுகமாக வாய்ப்பில்லை, அவர்கள் குஷ்டரோகத்துல மரித்து போவார்கள். குஷ்டரோகம் தொற்று வியாதியா இருந்ததுனாலே அவர்கள் ஊருக்குள்ள இருந்தா மற்றவர்களுக்கும் பரவுறதுனால அவங்க குடும்பத்தோட இருக்கக்கூடாது, ஊருக்குள்ள இருக்கக்கூடாது, ஊருக்கு வெளியே தான் குஷ்டரோகிகளெல்லாம் இருப்பாங்க.
என்ன நடந்திருக்கிறது என்றால், இதுக்கு முன்னாடி இயேசு செய்த அற்புதத்தின் செய்திகளெல்லாம் ஊருக்கு வெளியே இருந்த குஷ்டரோகிகள் வரைக்கும் ரீச் ஆயிருக்கு. அந்த குஷ்டரோகிகளுக்கு ரீச் ஆகுது. உள்ள ஒருவர் இருக்கிறார், அவர் வியாதியஸ்தர்களை சுகமாக்குறார், குருடரின் கண்களை திறக்கிறார், சப்பானிகள் நடக்கிறார்கள், முடவர்கள் நடக்கிறார்கள், மரித்தவர்கள் எழும்புகிறார்கள். இந்த செய்தியெல்லாம் கேட்கும்போது பாருங்க, ஒரு குஷ்டரோகிக்கு ஒரு விசுவாசம் வருகிறது. நான் ஏன் அவரை அப்ரோச் பண்ணக்கூடாது, நான் ஏன் அவரை போய் பார்க்கக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் வருது பாருங்க. அதனாலதான் சொல்றேன், நம்முடைய சுகம் ஒரு எண்ணமாக தான் தொடங்கும். அது நிச்சயமா நம்ம வாழ்க்கையில் அப்படியே நிறைவேறும். உங்களுக்கு இப்படி சில விருப்பங்கள், ஒரு ஆசைகள் தோணலாம். நான் ஏன் தெய்வீக சுகத்தை பற்றிய வசனங்கள் எடுத்து நான் படிக்கக்கூடாது, கர்த்தர் என்னை சுகமாக்குவார், நான் ஏன் விசுவாசிக்க கூடாது, சுகத்தை பத்தின செய்தியை கேட்கணும்னு தோணுச்சுன்னா கேட்டுருங்க. ஒரு குஷ்டரோகி ஊருக்கு வெளியே இருந்தவன் இப்போ ஊருக்குள்ள வந்துட்டான். அவன் அவ்வளோ ஈஸியா வந்திருப்பான்னு நீங்க நினைக்க முடியாது. ஏன்னா ஊருக்குள்ள வரும்போதே எல்லாம் சத்தம் போட்டிருப்பாங்க, குஷ்டரோகி வரான்னு சத்தம் போட்டிருப்பாங்க. ஆனா அந்த தடைகளையெல்லாம் தாண்டி அவன் இயேசுவினிடத்தில் வந்து விட்டான். இந்த குஷ்டரோகி இயேசுவினிடத்தில் வந்து அவரை பணிந்து கொள்கிறான், அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கிறான், அவரை ஆராதிக்கிறான். அவன் கேட்கிறான், ஆண்டவரே உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும். இந்த குஷ்டரோகியினுடைய நிலை என்னன்னா, தேவனால் சுத்தமாக்க முடியும், இயேசுவால் என்னை சுகமாக்க முடியும் அப்படின்றதுல அவனுக்கு டவுட்டே கிடையாது. இன்னைக்கும் நம்ம நிறைய பேர் நம்புறோம் ஆண்டவர் சுகமாக்குவார். ஆண்டவர் சுகமாக்குவாரா சுகமாக்க மாட்டாரான்றது நமக்கு டவுட்டே கிடையாது. தேவனால் எல்லாம் கூடும்னு நம்ம நம்புறோம். அவர் எல்லா வியாதிகளும் சுகமாக்குவார் நம்புறோம். இந்த குஷ்டரோகிக்கும் என்ன மனநிலைனா, கண்டிப்பா இயேசுவால சுகமாக்க முடியும், என்னை சுகமாக்க உம்மால் கூடும் அப்படின்றதுல அந்த மனுஷனுக்கு பிரச்சனை இல்லை. இப்ப அந்த மனுஷனுக்கு எதுல சந்தேகம்னா, உமக்கு சித்தமா இல்லையா, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் கூடும். அப்ப இங்க ரெண்டு கொஸ்டின். ஒன்னு, ஆண்டவரால சுத்தமாக்க முடியுமா அப்படின்னா குஷ்டரோகி சொல்றான் சுத்தமாக்க முடியும். சுத்தமாக்குவாரா அப்படின்னா அதுதான் டவுட் அப்படின்றான். என்ன சுத்தமாக்க அவருக்கு விருப்பமா இல்லையா? சித்தம்னா விருப்பம். இன்றைக்கும் கிறிஸ்தவர்களாக இருக்கிற தேவனை விசுவாசிக்கிற நம்மில் அநேகருக்கு இருக்கிற ஒரே ஒரு சந்தேகம் இதுதான். ஆண்டவர் சர்வ வல்லமை உள்ளவர் என்பதை நான் நம்புகிறேன். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று நம்புகிறேன். அவர் சகல வியாதிகளையும் நோய்களையும் குணமாக்குவார் என்பதையும் நம்புகிறேன். எனக்கு செய்வாரா? ஏன் சரீரத்துல சுகம் தருவாரா? ஏன் பலவீனம் நீங்குமா? என்னுடைய வியாதி சுகமாகுமா? இந்த கேள்விதான் இன்றைக்கு அநேகருக்குள் இருக்கிறது. இந்த கேள்விக்கு பதில் தெரியாததுனால நாமும் எப்படி ஜெபித்து விடுகிறோம் என்றால், ஆண்டவருக்கு சித்தமானா என்னை சுகமாக்குவார் பிரதர், நான் சுகமாகிறது ஆண்டவருக்கு சித்தம்னா சுகமாகும். ஒருவேளை இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்க இது போல வாழ்க்கையில நிறைய ஜெபிச்சிட்டேன், ஆனா இன்னும் சுகமாகல, ஆண்டவருக்கு சித்தமானா நடக்கட்டும், ஒருவேளை நான் வியாதியோடு இருக்கிறதா ஆண்டவருக்கு சித்தமானா அதையும் நான் ஏத்துக்க ரெடின்ற அளவுல நீங்க இருக்கலாம். இன்னைக்கு ஒரு நற்செய்தி உங்களுக்கு நான் சொல்றேன். இயேசு அருமையான ஒரு பதிலை இந்த குஷ்டரோகிக்கு கொடுக்கிறார். இயேசு பதில் கொடுக்கிறார், இயேசு செயல்படுகிறார் என்றால் தேவன் என்ன செய்திருப்பாரோ அதைத்தான் இயேசு சொல்லுகிறார். அதனாலதான் இயேசு சொல்றார், என்னை கண்டவன் பிதாவை காண்கிறான்.
அவர் செய்வதாக நான் எதை காண்கிறேனோ அதைத்தான் அப்படியே செய்கிறேன் என்றும் இயேசு சொல்லியிருக்கிறார். அப்படி என்றால் ஒரு குஷ்டரோகியினுடைய கேள்விக்கு தேவனுடைய பதில் என்னவா இருக்கிறது? பல நேரங்கள்ல தேவனை பற்றி நமக்கு மனிதர்கள் பதில் கொடுக்கிறார்கள். ஆனால் இந்த இடத்துல தேவனே பதில் கொடுக்கிறார். God gives the answer. மனிதனுக்கு இருக்கிற எல்லா ஜனங்களுக்கும் இருக்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி, என்னையெல்லாம் கர்த்தர் சுகமாக்குவாரா, என்ன சுகமாக்குறது அவருக்கு விருப்பமா பிரியமான்ற ஒரு கேள்வி எல்லார் மனசுல இருக்குல்ல. அந்த கேள்விக்கு பிதா இயேசுவின் மூலமாய் நமக்கு பதில் கொடுக்கிறார். மூன்றாவது வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். இயேசு தமது கையை நீட்டி அவனை தொட்டு. The thing இந்த இடத்துல என்ன தெரியுமா? ஒரு குஷ்டரோகி ஊருக்கு வெளியே இருக்கணும், மனுஷனோட கலக்கக்கூடாது, யாரும் அவங்கள தொடக்கூடாது, அவங்க யாரையும் தொடக்கூடாது. இதுதான் அன்றைக்கு இருந்த சமுதாய கட்டுப்பாடு. ஆனால் இயேசு முதலில் என்னதை செய்தார் தெரியுமா? அந்த லிமிட்டேஷன்ஸை உடைச்சு தன்னுடைய கரத்தை குஷ்டரோகியின் மேல் வைக்கிறார். இங்கே தெரிஞ்சுக்கணும், இயேசு உன் வியாதியை பார்க்கலும் பெரியவர். மற்றவர்கள்லாம் ஏன் அந்த குஷ்டரோகி தொட மாட்டாங்கன்னா, தொட்டா உனக்கும் குஷ்டம் வந்துடும். ஆனா இயேசு முதல்ல பேசல, அவன் மேல கையை வைக்கிறார். அப்படின்னா தேவன் மனதுருகுகிற தேவனாய் இருக்கிறார். சில நேரங்கள்ல உங்க பலவீனத்து நிமித்தம் நீங்க நேசிக்கிறவங்க உங்க பக்கத்துல வராம இருக்கலாம், உங்களோட எப்பவும் பழகுறது போல பழகாம இருக்கலாம், உங்களோட உட்காந்து பேசாம இருக்கலாம், உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணாம இருக்கலாம். இன்னைக்கு நான் இந்த வீடியோ மூலமா நான் உங்களுக்கு சொல்றேன், சோர்ந்து போகாதீங்க, கவலைப்படாதீங்க, துக்கப்படாதீங்க. ஆண்டவர் உங்களை ரொம்ப நேசிக்கிறார். மனிதர்கள் உங்கள் பலவீனத்து நிமித்தம், வியாதி நிமித்தம் உங்கள்கிட்ட டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணா don't worry, God is very close to you. கர்த்தர் உங்களுக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கிறார். இந்த குஷ்டரோகிய யார் அவனை தொட்டிருப்பாங்கன்னு தெரியல, எத்தனை வருஷம் அந்த வியாதியில இருந்தான்னு தெரியல. ஆஃப்டர் லாங் கேப், ஒரு மிக பெரிய கேப்புக்கு அப்புறம் முதல் முறையாய் ஒருவர் தொடுகிறார் குஷ்டரோகிய. யாருன்னா இயேசு. இயேசு அவனை தொட்டு அவனுக்கு ஒரு பதில் சொல்லுகிறார், எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாக என்றார். Direct answer. இயேசு நேரடியாக அவனுக்கு ஒரு பதிலை கொடுக்கிறார். ஐ அம் வில்லிங், எனக்கு சித்தம் உண்டு, எனக்கு பிரியம் தான், நீ சுகமா இருக்கிறதா எனக்கு பிரியம், நான் உன்னை சுத்தமாக்க விரும்புகிறேன். ஸோ இயேசு சொல்றார், எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாகு. இன்றைக்கு உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்றேன், நீங்கள் ஒவ்வொருவரும் சுகமா இருப்பது தேவனுடைய சித்தம். இனி உங்களுக்கு ஒரு நாளும் தேவ சித்தத்துல டவுட்டே வர வேண்டாம். ஆண்டவர் என்ன சுகமாக்குவாரா, இந்த நிலையில நான் இருக்கிறேன், என்னை ஆண்டவர் சுகமாக்குவாரா, ஆண்டவருக்கு என்ன சுகமாக்குறது பிரியமா சித்தமான ஒருவேளை நீங்க பல நாட்களா ஜெபித்து கொண்டிருந்தீங்கன்னா இது கர்த்தரே உங்களுக்கு கொடுக்கிற பதிலா எடுத்துக்கோங்க. உங்களை சுத்தமாக்க, உங்களை சுகமாக்க தேவன் விரும்புகிறார். God loves to heal you. கர்த்தர் உங்களை சுகமாக்க விரும்புகிறார். See, you should excite with this revelation. இந்த வெளிப்பாடுகள் எல்லாம் உங்களுக்குள்ள ஒரு சந்தோஷத்தை கொண்டு வரணும். பாருங்க, அதெல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் அவங்க அப்படிப்பட்ட அற்புதங்களை பார்க்கிறார்கள்.
தேவன் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அன்றைக்கு ஆண்டவர் ஒரு மனிதனுக்குள்ள இருக்கிற சந்தேகத்தை தைரியமா நேரடியாக பதில் சொல்லி தீர்த்து வைப்பார் என்றால், அன்னைக்கு தீர்த்தாருன்னா இன்னைக்கும் அந்த சந்தேகம் தீர்ந்துடணும். ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஆண்டவர் கன்வின்ஸ் பண்ணிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த பகுதியை படிக்கும்போது நீங்களே உங்களுக்குள்ள சொந்தம் கொண்டாடணும். என்னை சுகமாக்குவது தேவனுடைய சித்தம், என்னை சுகமாக்க தேவன் விரும்புகிறார். சித்தம் உண்டு சுத்தமாக என்று சொல்லுகிறார். அந்த மனுஷனை பார்த்து சொல்றாரு, உனக்கு வந்து என்னால முடியும்னு நம்புற, ஆனா செய்வனா செய்ய மாட்டானான்னு தான் உனக்கு சந்தேகம். இப்ப நான் சொல்றேன், என்னால உன்னை சுத்தமாக்கவும் முடியும், உன்னை சுத்தமாக்கவும் நான் விரும்புகிறேன். கர்த்தர் உங்களை சுகமாக்க விரும்புகிறார், அவரால் உங்களை சுகமாக்கவும் முடியும். சித்தம் உண்டு சுத்தமாக என்றார். உடனே குஷ்டரோகம் நீங்கி அவன் சுத்தமானான். உடனே குஷ்டரோகம் நீங்கி அவன் சுகமாகிறான். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்க எந்த சூழ்நிலையில வேணா இருக்கலாம். உங்களுடைய மனதுல பல தவறான கட்டமைப்புகள், பொய்களை நீங்க நம்பிட்டு என் வியாதியெல்லாம் சுகமாகாது, தேவனுக்கு சித்தம் இல்லையாட்டிருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா, இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு நற்செய்தியை சொல்றேன். இல்ல, கர்த்தர் உங்களை சுகமாக்க விரும்புகிறார். நீங்கள் ஆரோக்கியமா இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். இந்த ரெண்டு கேள்விக்கும் தேவன் கொடுக்கிற பதில்ல உங்களுக்கு சந்தேகமே வரக்கூடாது. தேவனால் முடியும், அவர் செய்யவும் விரும்புகிறார். God wants to heal you. பாருங்க, நமக்குள்ள இந்த வியாதியை குறித்து, பலவீனத்தை குறித்து பல பயங்கள் ஓடிட்டு இருக்கு. எனக்கு தெரியும், வியாதியில இருக்கிறவங்களுடைய நினைவுகள்லாம் எப்படி இருக்கும், எப்படியெல்லாம் அவங்க பயந்துட்டு இருப்பாங்க, என்னெல்லாம் யோசிப்பாங்க. பல நேரங்களில் நம்முடைய மரணத்தையே நம்மளாம் யோசிச்சுட்டு இருப்போம். அந்த அளவுக்கு அந்த வியாதியின் பயம் உங்களுக்குள்ள இருக்கும். நான் சொல்றேன், அந்த நினைவுகளிலிருந்து வெளியே வாங்க. உங்கள் நினைவுகளை மாற்றி அமைத்துக் கொள்ளுங்கள். நீங்க வியாதியில மரிக்கிறத பார்க்காதீங்க, வியாதி சுகமாகிறதை நீங்கள் பாருங்கள். தேவன் உங்களை சுகமாக்க விரும்புகிறார். பாருங்க, இந்த குஷ்டரோகி உள்ள வரார்ல, இந்த குஷ்டரோகி இதுவரை குஷ்டரோகி சுகமானதை பார்த்ததே இல்லை. முதல் முறையாக ஒரு குஷ்டரோகி தடைகளை உடைத்து உள்ளே வந்து இயேசுவினிடத்தில் வருகிறார். நான் சொல்றேன், ஒருவேளை பலவீனத்திலும் வியாதியிலும் கஷ்டப்படுற நீங்க உங்களை போல வியாதியில இருக்கிற சுகமானதா நீங்க கேள்விப்படாம கூட இருந்திருக்கலாம், இது வரைக்கும் பார்த்துடாம கூட இருக்கலாம். நான் கேட்கிறேன், ஏன் நீங்க முதலாளா இருக்கக்கூடாது? ஏன் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் சுகம் கிடைக்கக்கூடாது? அப்படி நீங்க எதிர்பாருங்க. யாருக்குமே சுகமாகாதனால எனக்கு சுகமாகாதுன்னு நினைக்கக்கூடாது. யாருக்குமே சுகமாகலைனாலும் எனக்கு கர்த்தர் முதல்ல செஞ்சார்னா எனக்கு பின்னாடி நிறைய பேரை சுகமாக்குவார். பாருங்க, இதுக்கு பின்னாடி நிறைய குஷ்டரோகிகள் சுகமானார்கள். இயேசு கிறிஸ்துவும் சீஷர்களை ஊழியத்துக்கு அனுப்பும்போது கட்டளை கொடுத்து அனுப்புகிறார், பிசாசுகளை துரத்துங்கள், வியாதியஸ்தர்களை சுகமாக்குங்கள், குஷ்டரோகிகளை சுத்தமாக்குங்கள் என்று கட்டளை கொடுக்கிறார். அப்படின்னு என்னன்னா, அது ரெகுலர் மிரக்கல் ஆயிருச்சு. அப்ப அந்த மிரக்கலை துவக்கி வைத்தது யாரு? முதல் முறை ஒருவன் உள்ளே வருகிறான். இன்றைக்கும் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், உங்களை போல கஷ்டப்பட்ட யாருமே சுகமாகாம இருக்கலாம். கர்த்தர் முதலில் உங்களுக்கு சுகம் கொடுக்கலாமே. பிலீவ்.
It is God's will. அது தேவனுடைய சித்தம். பல நேரங்களில் நம்ம யோசிக்கிறோம், பிரதர் இந்த மாதிரி ஒரு கஷ்டம் எங்க குடும்பத்திலே யாரும் பட்டதில்லையே, இப்படி ஒரு வியாதி இருக்கிறவங்கள நான் கேள்விப்பட்டதே இல்லையே, வினோதமா இருக்குதே, எங்க குடும்பத்திலேயோ உங்களுக்கோ உங்க குடும்பத்திலேயோ யாரோ ஒருவர் கஷ்டப்படுகிறத பார்க்கும்போது குடும்பத்திலேயே யாரும் இப்படி கஷ்டப்பட்டு பார்த்தது இல்லையே, இப்படி ஒரு வியாதியா, இப்படி ஒரு கஷ்டமா நீங்க யோசிக்கலாம். நான் சொல்றேன், அதை நெகட்டிவா எடுக்காதீங்க, அதை அப்படியே பாசிட்டிவா திருப்பி பாருங்க. இங்க முதல் அற்புதம் நடந்தால் இதை போல எத்தனை பேர் சுகமாவார்கள். அதற்கு விசுவாசிக்க நீங்களும் நானும் ரெடியா? இன்னைக்கு இந்த குஷ்டரோகியினுடைய கேள்வியும் தேவன் அந்த குஷ்டரோகிக்கு கொடுத்த பதிலும் உங்கள் பயத்தை வெளியேற்றட்டும். ஆண்டவர் இப்படி பல இடங்கள்ல சத்தியத்தை வெளிப்படுத்தி நம்முடைய சந்தேகங்களை தெளிவாக்கி இருக்கிறார். தேவ பிள்ளைகளுக்கு ரெண்டு விஷயத்துல தெளிவு இருக்கணும். ஒண்ணு, ஆண்டவரால் கண்டிப்பா சுகமாக்க முடியும். இன்னொன்னு, அவர் என்னை சுகமாக்க விரும்புகிறார். He wants to heal me. என்னோட கூட சேர்ந்து இதை சொல்லுங்க. ஆண்டவர் என்னை சுகமாக்க விரும்புகிறார். என்னுடைய எல்லா நோய்களையும் அவரால் சுகமாக்க முடியும். இதையே உங்க மனசுக்குள்ள நீங்க பேசிக்கிட்டே இருங்க. இந்த த்ரூ அவுட் the டே, இந்த நாள் முழுதும் இந்த வீடியோ எப்போ கேட்குறீங்களோ, எப்பெல்லாம் உங்களுக்கு பயம் வருதோ, உங்க மனதோட நீங்களே பேசுங்கள். என் ஆண்டவர் என்னை சுகமாக்க விரும்புகிறார். என் ஆண்டவரால் என்னுடைய நோய்களெல்லாம் சுகமாக்க முடியும். He can and he is willing. இந்த ரெண்டு விஷயங்கள் உங்கள் மனதில் இருக்கிற எல்லா பொய்களையும் வெளியேற்றட்டும். உங்க மனதில் பிசாசு தவறான பொய்கள், அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமா இருக்கிறான். பல பொய்களை உங்களுக்குள்ள பேசி வச்சு உனக்கு சுகம் கிடைக்காது, உனக்கெல்லாம் கர்த்தர் சுகம் கொடுக்க மாட்டாரு, உன் மேலெல்லாம் ஆண்டவர் பிரியமா இல்லைன்னு நிறைய பொய்களை சொல்லி வச்சிருந்தா சத்தியத்தை வைத்து பொய்களை வெளியேற்றுங்கள். இந்த குஷ்டரோகியை பார்த்து இயேசு சொன்னார், சித்தம் உண்டு சுத்தமாகு. ரெண்டு ஆன்சர். எனக்கு சித்தமும் இருக்கு, என்னால் சுத்தமும் ஆக்க முடியும். இந்த நாளிலும் என்னோடு இந்த வீடியோவில் இணைந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். உங்களுடைய எதிர்பார்ப்பின்படியே, உங்கள் விசுவாசத்தின்படியே உங்கள் சரீரங்களில் சுகம் உண்டாவதா. இந்த வீடியோ போட்ட நாள்ல இருந்து இன்றைக்கு வரைக்கும் நிறைய சாட்சிகளை கேட்கிறேன். கேட்டுக்கொண்டிருக்கும் போதே சுகமாகிறதை நான் கேட்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதை நீங்க கேட்டு நீங்க ஆசீர்வதிக்கப்படுறீங்கன்னா உங்களுடைய இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல நீங்க தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு எப்படி ஆண்டவர் சுகம் கொடுக்குறாருன்றதை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுங்க. லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் நிறைய பேர் இந்த வீடியோ பார்க்கறதுக்கு அது மிக உதவியா இருக்கும். நீங்க மிகப்பெரிய ஊழியத்தை செய்றீங்க. யாரோ ஒருவருக்கு சுகம் கிடைக்கிறதுக்கு நீங்க காரணமா இருக்கிறீங்க. அதனால உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை நீங்க அனுப்பி வைங்க. நீங்களும் இப்போ இந்த வார்த்தையை கேட்டுட்டீங்களா, இந்த வெளிப்பாடை கேட்டுட்டீங்களா, இதோட விட்டுறாதீங்க. இதுவே உங்கள் தியானமாக இருப்பதாக, இதுவே உங்கள் வாழ்க்கையில நினைவாகவும் உங்கள் எண்ணமாகவும் உங்களுடைய கற்பனையாகவும் மாறட்டும். தேவனால் என்னை சுகப்படுத்த முடியும், கர்த்தர் என்னை சுகப்படுத்த விரும்புகிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாள்ல என்னோடு இணைந்திருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் நன்றி சொல்லுகிறேன். ஆண்டவரே, நீர் அவர்களை நேசிக்கிறீர், அவர்கள் சுகமாக வேண்டும் என்று நீர் விரும்புகிறீர். ஒருவேளை பிசாசு அவர்களுடைய மனதுல சந்தேகத்தை போட்டு எனக்கெல்லாம் சுகமாகுமான்னு பயத்தோடும் சந்தேகத்தோடும் பயந்து போயிருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் செபிக்கிறேன். ஆண்டவரே, இன்றைக்கு அவர்களுக்கு ஒரு தெளிவு உண்டாவதாக.
என்னை தேவன் சுகமாக்க விரும்புகிறார். என்னுடைய கடந்த காலத்தை பார்த்து, என் கிரியையை பார்த்து தேவன் என்னை தண்டிக்கிறவர் அல்ல, என்னுடைய சுகத்தை விரும்புகிற தேவன். ஆண்டவரே, நீர் சுகமாக்க விரும்புகிறீர் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ளட்டும். நீர் சுகமாக்க முடியும் என்கிற விசுவாசம் அவர்களுக்குள் அதிகமாகட்டும்னு நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய நாமத்தினால பலவீனத்தோட, வலியோடு, வேதனையோடு பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காகவும் நான் ஜெபிக்கிறேன். அற்புதங்கள் நடப்பதாக, அதிசயங்கள் நடப்பதாக, இப்பொழுதே சுகமளிக்கிற வல்லமை அவருடைய சரீரங்களிலே வெளிப்படுவதாக நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். அவர்கள் ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மறுபடியும் 8வது நாள் இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you. God bless you.